எங்க அம்மா புரிய பேசுற கோழி பாத்திருக்கியா இல்லையே அதை தான் வாங்க போறேன் அத வச்சு நிறைய சம்பாதிக்கலாம் இனிமே உங்க காட்டுல மழைதான் போங்க ஆமாப்பா ஆமாப்பா என்னமா நீங்களே கொடை பிடிச்சிட்டு இருக்கீங்க கம்பெனிக்கு கட்டுப்படி ஆகலங்க அதான் கொடை பிடிக்கிற தம்பியே வேலையை விட்டு அனுப்பிட்டேன் சரிமா பேசுற கோழி இங்க தானே விற்கிறீங்க ஆமா சார் அம்மா கோழி உண்மையா பேசுமாமா பேசுமாவா பல குரல்ல பேசும் அது மட்டும் இல்ல பாடும் ஆடும் ஓடும் அப்ப பறக்காதா உங்கள பறக்கவே வைக்கும் சரி சரி என்ன வேலமா வேலையெல்லாம் பாக்காதீங்க வேல சொன்னாதமா வாங்க முடியா குத்து மதிப்பு எப்படி வாங்குறது 5000 வாங்க அவ்வளவுதானா இத வச்சு நான் பல லட்சங்கள் சம்பாதிக்க போறேன் சரி பணத்தை கொடுங்க அப்பா கோழிய கொடுங்க யார்யா நீ எனக்கு அந்த பேசுற கோழி வேணும் பத்தாயிரம் ரூபாய் தரேன் பேசி முடிச்சாச்சு நீ கிளம்புப்பா அதான் உரிமையாளர் சொல்லட்டும் யோ இருக்கிறதே ஒரு கோழி நீங்களே முடிவு பண்ணுங்க பதினஞ்சாயிரம் தரேன் நம்மளை சம்பாதிக்க கூட மாட்டேங்கிறாங்களே நீ யார் யா நான் யாருன்னு தெரிஞ்சுக்கணுமா இல்ல பதினஞ்சாயிரம் வேணுமா பதினஞ்சாயிரம் தான் வேணும் போட்டி அதிகமாயிருச்சு அது எங்கேயாவது போயிட்டு போட்டோமா ஐயாயிரத்துல பேசி முடியும் பத்தாயிரத்துல முடியுமா பாஞ்சாயிரத்துல முடியுமா இது என்ன சந்தையா ஆள் ஆளுக்கு கத்துறீங்க இப்ப நீங்க தான் கத்துறீங்க ஏ நிறுத்தியா போட்டி அதிகமாயிடுச்சு இனிமே ஏலம்தான் இந்த ஏலத்துல ரெண்டு ரூல்ஸ் இருக்குங்க ஏலத்துல வித்த பொருளை திரும்ப வாங்க மாட்டோம் கோழியை வித்ததுக்கு அப்புறம் கோழிக்கு என்ன நடந்தாலும் நாங்க பொறுப்பு இல்லை இந்த ரூல்ஸ்க்கு சம்மதமா சம்மதங்க சம்மதங்க

பேசுனதெல்லாம் கோழி தான் நான் தான் முதல்ல சொன்னல்லங்க அது பல குரல்ல பேசும் இப்படி ஏமாத்திட்டீங்களா இதுக்கு பேர் ஏமாத்துறது இல்லன புத்திசாலிதானம் உன்னை வச்சு பல லட்சங்கள் சம்பாதிக்கலாம் நினைச்சேன் இப்ப இந்த ரெண்டு லட்சத்தை அடைக்கவே இன்னும் எத்தனை வருஷம் ஆக போதும் என்னால நூறு ரூபாய்க்கு கூட புண்ணிய இல்லைன்னு சொன்ன இப்ப பாரியா ரெண்டு லட்சம் சம்பாதிச்சு கொடுத்துருக்க ரொம்ப நன்றிமா உங்க புது உணரையும் நல்லா சம்பாதிக்க வச்சிரு சரியா என்ன நடக்குதுனே தெரியாம தூங்கிட்டு இருக்கான் பாரு எந்திரா சரி பகாலே அடுத்த வேலை தான் சொல்லு நீயும் ஃப்ராடா திருட்டு கூட்ட மாட்டான் நீங்க சரிடா வாழ்த்துக்கள் ஃப்ராடா ஏயா கோபற எல்லாம் ஒன்னால வந்ததடி குடுடா எங்கடா கோழியே இது சேவல் அண்ணா கண்டுபிடிச்சிட்டான் ஓடுடி